அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்று பரமஹம்ச நித்யானந்தரின் ஜீவன் முக்தி புத்தகத்திலிருந்து ஒரு பகுதியை வாசிக்கிறேன். த தலைமை பண்பே ஜீவன் முக்தியை வெளிப்படுத்தும். Leadership consciousness itself will radiate the Jeevan Mukti. நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரே ஒரு வரியில் எழுதி முடிக்க வேண்டுமென்றால் இந்த ஒரு வரியில் எழுதி வைத்து விட எழுதி முடித்து விடலாம். பல பேர் தங்களுடைய கல்லறையில் தங்கள் சாதனைகளை, வரலாற்றை செதுக்குவதற்காக வாசகங்களை தேடி எடுப்பார்கள். சில பேர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை இரண்டு மூன்று வரிகளில் எழுதி வைப்பார்கள். ஒரு பெரிய அறிஞன் தன்னை அறிஞன் என்று சொல்வதை விட ஞானி என்று சொல்வதையே விரும்புவான். அறிஞன் என்ற வார்த்தை குறைவான வார்த்தை, குறையான வார்த்தை. ஞானி என்பது முழுமையான வார்த்தை. தன் அன்னை சாரதா தேவி சொல்கின்றார், என்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு வரியில் சொல்ல வேண்டுமென்றால் என்னுடைய வாழ்க்கையே நீளமான ஒரு பிரார்த்தனை. அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை எல்லாம், நம்முடைய வரலாற்றை எல்லாம் ஒரு வரியிலே எழுதி வைக்க வேண்டுமானால் மிக தெளிவாக எழுதி வைத்து விடலாம். பெரும்பாலான பெரும்பாலானவர்களின் கல்லறையில் பிறப்பு இறப்பு என்று எழுதி தேதியையும் வருடத்தையும் குறிப்பிட்டிருப்பார்கள். ஒரு முறை பிரம்மச்சாரி ஒருவர் என்னிடம் கேட்டார், அது ஏன் எல்லா கல்லறைகளிலும் பிறப்பு இறப்பு என்ற இரண்டை மட்டும் எழுதியிருக்கிறார்கள்? காரணம், பிறப்பு இறப்பு தவிர இந்த இரண்டிற்கும் இடையில் குறிப்பிடுவது போன்று வேறு எந்த சாதனையையும் செய்திருக்க மாட்டார்கள் என்று அவருக்கு பதிலளித்தோம். நாம் வெளி உலகத்திற்கு காட்டுகின்ற பர்சனாலிட்டிக்கும் உள்ளுலகத்தில் வைத்திருக்கின்ற பர்சனாலிட்டிக்கும் நடுவில் நடக்கின்ற சண்டைதான் நம்முடைய வாழ்க்கையாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற நிஜ நிலவரம் பலருக்கு கல்லறைக்கு செல்லும் வரை புரிபடுவதில்லை. பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை இந்த இரண்டிற்கும் நடுவில் நடக்கின்ற சண்டை என்பதே நம் உள்ளே இருக்கின்ற பர்சனாலிட்டி வெளியில் இருக்கின்ற பர்சனாலிட்டியாக மாற முயற்சி செய்வதுதான். உள்ளே ஏற்படும் இந்த நரநரப்பு தன்மைதான் வெளியே தான் பார்க்கும் ஒவ்வொருவரையும் தன் விருப்பப்படி மாற்ற முயற்சிக்கும் குணமாக வெளிப்படுகின்றது. ஆனால் கடைசி வரை அது வெற்றி பெறுவதில்லை. எப்போதும் ஒரு பெர்சனாலிட்டியால் இன்னொரு பெர்சனாலிட்டியை மாற்ற முடியாது. இது உள்ளுலகு உள்ளுலகுக்கும் பொருந்தும், வெளி உலகுக்கும் பொருந்தும். ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த இரு இரண்டு பெர்சனாலிட்டிக்கும் நடுவில் முரண்பாடு இல்லாமல் இந்த இரண்டு பெர்சனாலிட்டிக்கும் நடுவில் நடக்கின்ற சண்டையிலிருந்து தன்னை விடுபடுத்திக் கொள்வதைத்தான் ஜீவன் முக்தி என்று சொல்கின்றோம். ஜீவன் முக்தி என்றால் இவ்வளவுதான், வேறு ஒன்றுமே இல்லை. இரண்டு பர்சனாலிட்டிக்கும் இடையே நடக்கின்ற சண்டையிலிருந்து தன்னை விடுபடுத்திக் கொள்வது, தலைவனாக வாழ்வது, அதுதான் ஜீவன் முக்தி. இரண்டு விஷயம் இருக்கிறது, நிலை ஸ்டேட், அந்தஸ்து ஸ்டேட்டஸ் என்று. அந்தஸ்தை யார் வேண்டுமானாலும் அடைந்து விடலாம். ஆனால் நிலையை நமக்குள் நாம் உரு திரும்பி உழைத்தால் மட்டும்தான் அடைய முடியும். அது மிகவும் விலை விலை உயர்ந்தது. Leadership is state, not a status. தலைமை பண்பது என்பது அந்தஸ்து அல்ல, அது ஒரு நிலை. அந்தஸ்து என்பது வெளி உலக வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. தலைவன் என்பது வாழும் தன்மையால் வெளிப்படுவது. ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஜீவன் முக்தன் மட்டும்தான் தலைவனாக வாழ முடியும். காரணம், தலைவனாக வாழும் தன்மை என்பது உள்ளுலகம் சம்பந்தப்பட்டது.
தனக்குள் தலைவனாக மலருதல், தனக்குள் ஜீவன் முக்தனாக மலருதல் நிகழும் பொழுதுதான் தலைமைத்துவத்தை ஒருவரால் அடைய முடியும். தனக்குள் தலைவனாக மலர்ந்தால் ஏதாவது ஒரு தலைமை பதவியில் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. சாதாரண எளிமையான செயல்களை செய்து கொண்டு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே தலைவர்களாக வாழ முடியும். அப்போது பதவி தேவைப்படாது, அந்தஸ்து தேவைப்படாது. உங்கள் வாழ்க்கையே தலைமை பண்பை வெளிப்படுத்தும், ஜீவன் முக்தியை வெளிப்படுத்தும், ஜீவன் முக்தியை பரவச் செய்யும். அப்படி இல்லாமல் அந்தஸ்தையே அடைந்தாலும் கூட அதை தக்க வைத்துக் கொள்ளும் ஆசைக்கும் அது நம்மை விட்டு போய்விடுமோ என்ற பயத்திற்கும் இவை இரண்டின் சம்பந்தப்பட்ட மனிதர்களுக்கும் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்போது தலைவனாகவே இருந்தாலும் அவர் அடிமையாகவே வாழ்வார். தலைமை பண்பை வெளிப்படுத்தாத தலைமை கூட அடிமைத்தனமாக இருக்கும், அடிமைத்தனமாகவே இருக்கும். தலைமை பண்பை அடைவது உள்ளுலகம் வெளி உலகம் என்ற இரண்டிலுமே முக்கியம். இந்த நிலை நாட்டுக்கே பேரரசாய் பேரரசராய் திகழும் அந்தஸ்தை விட உயர்ந்தது. தலைமை பண்பது பண்பு அடையப்பட வேண்டிய அந்தஸ்தல்ல, அது ஒரு உன்னத நிலை. ஜீவன் முக்தனாகாமல் தலைவனாகாமல் வாழும் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் மேலே செல்வதற்கு பதிலாக கீழே சென்று கொண்டிருப்பீர்கள். தலைமை பண்பை உல மலர்த்துவதே ஜீவன் முக்தியை வெளிப்படுத்தும். நன்றி, வணக்கம்.